இந்த எக்ஸியில் ஒரு சின்ன மாற்றம் என்ன கொடுத்துருக்கலாம், ஒரு சின்ன சஜஷன் என்ன அப்படின்னா, ஏதாவது மாற்றம் இருக்கா ஸ்க்ராம்ப்ளர் எக்ஸை காட்டிலும் அப்படின்றத 5'9" கொஞ்சம் கீழே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒன் லெக்கில் வச்சு தான் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு இது வரும்.
இந்த ஒரு சின்ன பள்ளத்தில் லைட்டாக விட்டு பார்க்கலாம்.
ஸ்க்ராம்ப்ளர் எக்ஸை காட்டிலும் ஒரு 5 கிலோ கூட வந்திருக்கு. 190 கிலோகிராம்ஸ் ஸ்க்ராம்ப்ளர் எக்ஸ் இருந்தது. நமக்கு 43 mmல ஒரு யூஎஸ்டி ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ட்ராவல் அப்படின்னு பார்க்க போனால்
அதில் வந்து ட்ரையம்ப்ட்ட நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுவோம், சின்டெட் பேட்ஸ் கொடுத்துருந்தா இன்னுமே கொஞ்சம் பெட்டராக இருக்கும், பைக்கோட ஹேண்ட்லிங்கும் சரி பிரேக்கிங்கை பொறுத்தளவுக்கு.
Hi friends, welcome back to Birlas Parvai. Scrambler segment அப்படின்றது கொஞ்சம் ஸ்லோ மூவிங்கான செக்மெண்ட் தான். பட் இப்போ நம்மக்கிட்ட ஒரு அப்டேட்டடான இன்னும் கொஞ்சம் மெருகேற்றப்பட்ட ஒரு ஸ்க்ராம்ப்ளர் தான் நம்மள்ட்ட இருக்குது. அதுதான் ட்ரையம்போட 400 XC scrambler. இதனடா இது 400 எக்ஸை காட்டிலும் என்ன உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதில் நமக்கு ஸ்போக் வீல்ஸும் ஏஸ்தட்டிக்கலான நிறைய அப்டேட்ஸும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ராம்ப்ளர் எக்ஸில் இல்லாத சில ஃபீச்சர்ஸ் கூட இதில் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க, அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஸ்க்ராம்ப்ளர் எக்ஸியில் என்னென்ன விஷயங்கள் மேஜராக அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பற்றி ஒரு சின்ன ஓவர்வியூ கொடுத்துட்டு நம்ம இன்டெப்த் ரிவ்யூக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மேஜர் அப்டேட் நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இங்கே நமக்கு ஸ்போக் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. Cross sectional spoke wheels with tubeless tyres கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டி வந்து இன்னுமே கொஞ்சம் ஆஃப் ரோட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் ஸ்க்ராம்ப்ளர் எக்ஸை கம்பேர் பண்ணையில். ஸோ ஸ்க்ராம்ப்ளர் எக்ஸில் கொடுத்துருக்க மாதிரி நமக்கு இங்கே இந்த நக்கல் கார்ட்ஸாக இருக்கட்டும், இந்த வைசராக இருக்கட்டும், இது எல்லாமே ஓரளவுக்கு சேம் தான், எக்ஸாக்ட்லி சேம்னு கூட சொல்லலாம். பட் கலரிங்காக இருக்கட்டும், இன்னும் சில விஷயங்கள் எக்ஸ்ட்ராவாகவே ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு இங்கே adjustable brake and clutch levers கொடுத்துருக்காங்க. Off road ABS on பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்கள் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ராம்ப்ளர் எக்ஸிக்கு ஒரு டிஃப்ரெண்ட் செக்மெண்ட் ஆஃப் கலர் ஆப்ஷன்ஸே கொடுத்துருக்காங்க. நம்மள்ட்ட இருக்கிறது ரேசிங் எல்லோ, நம்மளோட பேர் 650 பார்க்குற மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்குது. பட் பேர் 650யோட ஒரு தம்பி எப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது, வெனிலா ஒயிட் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் இன்னொரு கிரே கலர் ஒரு கலர் கொடுத்துருக்காங்க, டொர்னாடோ கிரேன்னு சொல்லிட்டு. அதுவுமே பார்க்கறதுக்கும் அட்ராக்டிவான கலர்ஸ் தான். பட் இந்த ரேசிங் எல்லோ என்னோட பர்சனல் ஃபேவரட்டாக இருக்குது. அண்ட் இந்த வண்டியோட ப்ரைசிங் அப்படின்னு பார்க்க போனால் எக்ஸ்ஷோரூம் இப்போதைக்கு 2.93 lakhs launch பண்ணியிருக்காங்க. நம்ம நார்மல் ஸ்க்ராம்ப்ளர் எக்ஸை காட்டிலும் ஒரு 20,000 to 30,000 hike அப்படின்றதே சொல்லலாம். இன்ஜின் பார்க்கலாம். இன்ஜின் பொறுத்தவரை நமக்கு சேம் ஸ்பீட் 400லையும் ஸ்க்ராம்ப்ளர் எக்ஸ்லையும் வரக்கூடிய அதே இன்ஜின் தான். டிஆர் சீரிஸோட 400 cc, ஆக்சுவலாக 398.5 cc liquid cooled 4 valve fuel injected engine. இதோட ஹார்ஸ் பவர் அப்படின்னு பார்க்க போனால் 40 PS at 8000 RPM and 37.5 newton meters of peak torque 6500 RPM கொடுத்துருக்காங்க. கம்ப்ரெஷன் ரேஷியோ 12:1 அப்படின்ற ஒரு கணக்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பைக் பார்க்குறப்போ செம்ம அட்ராக்டிவாகவே இருக்குது. அண்ட் இந்த இன்ஜினோட இந்த எக்ஸாஸ்ட் பைப்போட லுக்கோட இந்த ஸ்க்ராம்ப்ளர் ஸ்பெசிஃபிகேஷனில் பார்க்குறப்போ இன்னுமே ஒரு அட்ராக்டிவான லுக் தான் நமக்கு நல்லா ப்ரொஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பலிஸ்டிக் மிசைல் மாதிரி இருக்கிற இந்த ஒரு பர்டிகுலர் எக்ஸாஸ்ட் செட்டப்பே பார்க்கறதுக்கு செம்ம அட்ராக்டிவாகவும் சூப்பராகவுமே இருக்குது. ரியர் டிசைன் பார்க்கலாம். ரியர் டிசைன் பொறுத்தவரை நமக்கு ஸ்பீட் 400லையும் சரி ஸ்க்ராம்ப்ளர் எக்ஸ்லையும் கொடுத்துருக்க மாதிரி தான் அதே டிசைன் தான். இந்த எக்ஸியில் ஒரு சின்ன மாற்றம் என்ன கொடுத்துருக்கலாம், ஒரு சின்ன சஜஷன் என்ன அப்படின்னா, இந்த இடத்த எல்லோ கலரில் மாற்றி மெட்டலில் கொடுத்துருந்தா பார்க்கறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். பட் எல்லா பார்ட்ஸுமே நல்ல டாக்டைலான ஃபினிஷில் சூப்பரான குவாலிட்டியில் தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இண்டிகேட்டர்ஸ் பார்க்குறீங்க, வண்டியில் கொடுத்துருக்க அத்தனை லைட்ஸுமே எல்இடி தான். பட் இந்த இண்டிகேட்டர்ஸில் போல்ட் வச்சு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஸோ நல்ல ஸ்டேடியாக ஸ்ட்ராங்காகவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் டயர் செக்ஷன் பொறுத்தவரை நமக்கு 140/80 17 inches tyres கொடுத்துருக்காங்க. பிளாக் பேட்டர்ன் டயர்ஸ் தான். எம்ஆர்எஃபோட கர்வ் எஃப் அப்படின்னு சொல்லிட்டு ரெவ்ஸி எடிஷனில் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குது. டயர் கிரிப்புமே நல்லா இருக்குது. ரியர் பிரேக்ஸ் பொறுத்தவரை நமக்கு 230 mm கொண்ட சிங்கிள் பிஸ்டன் கேலிபர்ஸ் கொடுத்துருக்காங்க. ByBre sourced calipers. Rear braking நல்லா ப்ரோக்ரெசிவாகவே இருக்குது. ஃப்ரண்ட் பிரேக்ஸை காட்டிலும் இது கொஞ்சம் ப்ரோக்ரெசிவான பிரேக்ஸாக தான் இருக்குது. ஃப்ரண்ட் பிரேக்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் ரியர் பிரேக்ஸோட சேர்ந்து காம்பினேஷனில் நல்ல ஒரு சூப்பரான ஸ்டாப்பிங் பவரே கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் பொறுத்தவரை நமக்கு கேஸ் சார்ஜ் மோனோஷாக் கொடுத்துருக்காங்க வித் ப்ரீலோட் அட்ஜஸ்ட்மெண்ட். ப்ரீலோட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட அளவு நமக்கு வந்து அஃபிஷியலாக Triumph இன்னுமே சொல்லலை. பட் எனக்கு தெரிஞ்சு 5 to 7 steps கிட்ட வரைக்கும் இருக்கும். கண்டிப்பாக ப்ரீலோட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட அளவு தெரிஞ்சுன்னா அங்கே டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுறோம். இப்போ எக்ஸாஸ்ட் நோட் கேளுங்க. இந்த எக்ஸாஸ்ட் நோட் பார்க்குறதுக்கே வந்து பலிஸ்டிக் மிசைல் மாதிரி இருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இந்த எக்ஸாஸ்ட் நோட் கேளுங்க, பார்க்குறதுக்கு செம்ம அட்ராக்டிவாகவே இருக்குன்னே சொல்லலாம். ஏதாவது மாற்றம் இருக்கா ஸ்க்ராம்ப்ளர் எக்ஸை காட்டிலும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அங்கங்கே சின்ன சின்ன ஒரு கிராக் அண்ட் பாப்ஸோட வருது. பட் இந்த சவுண்ட் வந்து பெரிய மாற்றம் இல்லை. பட் இருந்தாலும் சூப்பரான ஒரு கிளாசிக்கலான ஒரு செம்ம அட்ராக்டிவான ஒரு எக்ஸாஸ்ட் நோட் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டிசைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃப்ரண்ட் டிசைன் வந்து HSL scrambler X மாதிரி தான் இருக்குது. பட் இந்த மாதிரி ஒரு வைசர் கொடுத்துருக்காங்க. ஃபைபரில் தான், பட் ஒரு நல்ல குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷனோட இந்த பைக்கை பார்க்குறப்போ, பர்டிகுலராக இந்த பெயிண்ட் ஜாப்பில் பார்க்குறப்போ பார்க்க செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. இந்த வைசர் வந்து நல்லா டாக்டைலான ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹெட்லைட் வந்து எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் தான். வண்டியில் ஆல் ஓவர் இருக்கிற லைட்ஸ் எல்லாமே வந்து எல்இடிஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல விஷயம் தான் அதுவுமே. விசிபிலிட்டியும் நல்ல க்ளீனான விசிபிலிட்டி கொடுக்குது. அண்ட் இந்த ஒரு பீக் பார்க்குறீங்க, ஆஃப் ரோட் பைக்ஸ்லேருந்து இன்ஸ்பயர் பண்ண ஒரு பீக் தான். இந்த கலரில் ஆக்சுவலாகவே செம்ம அட்ராக்டிவாக தான் இருக்குன்னே சொல்லலாம் அந்த பைக்கை பொறுத்தளவுக்கு. அண்ட் கீழே நமக்கு மட்கார்ட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ரேடியேட்டரில் சேர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த யூஎஸ்டி ஃபோக்ஸ் பார்க்குறீங்க, நமக்கு 43 mmல ஒரு யூஎஸ்டி ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ட்ராவல் அப்படின்னு பார்க்க போனால் நமக்கு 150 mm ஆஃப் ட்ராவல் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் குவாலிட்டி பொறுத்தளவுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குது. நான் அதை ரைட்டில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் டயர்ஸ் பார்க்க போனால் நமக்கு 100/90 19 inches tyres கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 19, பின்னாடி 17, கொஞ்சம் பேலன்ஸ்டான ஒரு ஆஃப் ரோட் செட்டப்பில் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. பார்க்குறப்போ நல்லா கொஞ்சம் ஈஸியாகவே நம்ம மேனேஜ் பண்ண முடியுது. அண்ட் பிரேக்ஸை பொறுத்தவரை நமக்கு 320 mm கொண்ட 4 பிஸ்டன் கேலிபர் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. பைப்ரே சோர்ஸ்டு கேலிபர்ஸ். பிரேக்கிங் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அண்ட் இதில் அட்ஜஸ்டபிள் லிவர்ஸ் கொடுத்துருக்கறனால நமக்கு ஈஸியாகவே நம்ம மாடுலேட் பண்ணிக்கலாம், நமக்கு பிரேக் எந்த அளவுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் இந்த பிரேக்ஸாக இருக்கட்டும், இந்த டயர்ஸாக இருக்கட்டும், வண்டிக்கு செம்ம சப்போர்ட்டிவாகவே இருக்குது. அண்ட் வண்டிக்கு ஸ்க்ராம்ப்ளர் XC அப்படின்ற பேருக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு கேரக்டரே கொடுக்குதுன்னு நம்ம சொல்லலாம். வண்டியோட டைமென்ஷன்ஸ் பார்க்கலாம். டைமென்ஷன்ஸை பொறுத்தளவுக்கு சீட் ஹைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் ஒரு 6 ஃபீட் கை. அண்ட் இந்த சீட் ஹைட் பொறுத்தளவுக்கு நமக்கு 835 mmல கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் டாலான பைக் தான். பட் அட் 6 ஃபீட் எனக்கு வந்து இந்த பைக் நல்லாவே ஃப்ளாட் ஃபுட் ஆகுது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு 5'9 அப்படின்ற ஹைட்டில் இருந்தீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாகவே இந்த பைக் சூட் ஆகிடும். 5'9 கொஞ்சம் கீழே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒன் லெக்கில் வச்சு தான் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு இது வரும். இப்போ வண்டியோட ஓவரால் லெங்த் அப்படின்னு பார்க்க போனால் 2.1 மீட்டர்ஸ் ஆஃப் லெங்த்தில் இருக்குது. அண்ட் வித் அப்படின்னு பார்க்க போனால் 900 mmல ஒரு வித் கொடுத்துருக்காங்க. 901 mm to be precise. And அது மட்டும் இல்லாமல் ஓவரால் ஹைட் அப்படின்னு பார்க்குறப்போ 1.184 மீட்டர்ஸ் கிட்ட நமக்கு ஹைட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நாங்கள் ஓவரால் டைமென்ஷன்ஸ் இங்கே மென்ஷன் பண்ணுறோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் வண்டியோட கர்வ் வெயிட்டுமே ஸ்க்ராம்ப்ளர் எக்ஸை காட்டிலும் ஒரு 5 கிலோ கூட வந்திருக்கு. 190 கிலோகிராம்ஸில் ஸ்க்ராம்ப்ளர் எக்ஸ் இருந்தது. ஸ்க்ராம்ப்ளர் XC அப்படின்னு பார்க்க போனால் நமக்கு 195 கிலோகிராம்ஸில் நமக்கு ஓவரால் வெயிட் ஆட் ஆயிருக்கு. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு கேட்டால் நமக்கு இதில் கொடுத்துருக்க ஆக்சசரிஸ் தான். நமக்கு ஸ்போக் வீல்ஸ்னால அந்த வெயிட்லாம் ஏறல. ஸ்போக் வீல்ஸ் ஆக்சுவலாக ஒரு லைட்டரான வெயிட்டில் இருக்கிற ஒரு வீல் செட்டப் தான். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ வண்டியோட டைமென்ஷன்ஸ் வந்து சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. வண்டியோட எக்ஸாக்ட் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்க போனால் நமக்கு 13 litres of fuel tank capacity கொடுத்துருக்காங்க. வண்டியோட மைலேஜ் ஓவராலாக பார்க்க போனால் நமக்கு 30லேருந்து 35 வரைக்குமே ஈஸியாக கிடைக்கும். ரொம்ப அழுத்தி அழுத்தி ஓட்டணும்னா அந்த மைலேஜ் நமக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். மற்றபடி இந்த டிசைனாக இருக்கட்டும், இங்கே கொடுத்துருக்க டேங்க் பேட்ஸுமே நமக்கு நல்ல ஒரு ஏர்கனாமிக்கல் ஸ்ட்ரக்சரும் நமக்கு டக்கின் பண்ணி ஓட்டுறதுக்கு நல்லா சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஸோ ஏர்கனாமிக்கலி ஒரு நல்ல வெல் சார்ட்டடான பைக்காக தான் அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லா ஈஸியாகவும் இருக்குது. முக்கியமாக இந்த ஹேண்ட் கார்ட்ஸாக இருக்கட்டும், எல்லா சின்ன சின்ன விஷயத்தையும் பின் பாயிண்ட்டாக ப்ரிசைஸ் பண்ணி ஸ்க்ராம்ப்ளர் எக்ஸியை நல்ல ஒரு மார்க்கெட்டிங் பொசிஷனில் கொண்டு வந்திருக்காங்க ட்ரையம்ப். இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்க்கலாம். இங்கே ஒரு நோட்டிஃபிகேஷன் பார்த்துருப்பீங்க, சின்ன பெல் மாதிரி இப்போ கூட பார்த்துருப்பீங்க. அது என்ன ரீசன் அப்படின்னா இந்த வண்டியில் நமக்கு இம்மொபிலைசரோட கீ வருது. ஸோ சேஃப்டி வைஸ் பார்க்கப்போ இது ஒரு ரொம்ப சூப்பரான விஷயம்னே நம்ம சொல்லலாம். இன்ஸ்ட்ருமெண்ட் ஆன் பண்ணுறப்போ நமக்கு அனலாக்ல ஸ்பீடாமீட்டர் ஒரு ஃபுல் ஸ்வைப் அப்லையும் டிஜிட்டலில் நமக்கு இங்கே ஒரு டாக்காமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப டெக்கியான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டராக இருக்கட்டும், ஃபீச்சர்ஸை நோக்கி போகிற இந்த டைம் ஆஃப் மார்க்கெட்டில் Triumph வந்து இன்னுமே அவங்களோட சிம்பிளான செட்டப்பில் இருக்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் நமக்கு என்னென்ன நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது எல்லா டென்ட் லைட்ஸும் இருக்குது நமக்கு. இன்ஜின் செக் லைட்டாக இருக்கட்டும், ஆயில் கம்மியாக இருக்குன்னா அந்த லைட்ஸாக இருக்கட்டும், ABS indication and high beam low பீம்க்கு உண்டான சுவிட்ச், இதெல்லாமே எல்லாமே நமக்கு காட்டும். அண்ட் இண்டிகேட்டர்ஸ்க்கு உண்டான அத்தனை நோட்டிஃபிகேஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ரைட், இப்போது டிஜிட்டல் ஸ்பீடாமீட்டருக்குள்ளே நம்ம வந்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே RPM metres கொடுத்துருக்காங்க. அதாவது நமக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா நமக்கு ஓடாமீட்டர் இருக்குது அண்ட் 2 ட்ரிப் மீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டன்டேனியஸ் ஃபியூல் கன்சம்ஷன், அதாவது நம்ம வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறப்போ நமக்கு எவ்வளோ ஃபியூல் கன்சம்ஷன் எடுத்துக்குது, எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் பர் லிட்டர் நமக்கு மைலேஜ் கொடுத்துட்டு இருக்குது அப்படின்ற அந்த இன்ஃபர்மேஷனும் காட்டும். அண்ட் ஆஸ் ஆஃப் நோ இவ்வளோ நேரம் நம்ம ஓட்டுன்னு வந்ததுக்கு எவ்வளோ மைலேஜ் காட்டுது, நம்ம ஒரு லாங் ரைட் போகிறோமோ இல்லை வந்து நம்ம ஒரு ஹை ஸ்பீட் ரன் பண்ணுறோம் அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு எவ்வளோ மைலேஜ் காட்டுது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இங்கே காட்டுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஓவரால் ரேஞ்ச் எவ்வளோ தூரத்துக்கு இன்னும் பைக் நம்மளை கொண்டு போகும் அப்படின்ற அந்த ரேஞ்சும் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. சைட் ஸ்டாண்ட் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே டைம் காட்டுது, ஃபியூவலுக்கு உண்டான எவ்வளோ ஃபியூவல் நமக்கு இருக்குது பைக்கில் அப்படின்ற அந்த இண்டிகேஷன்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. TTCON அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க, ட்ரையம்போட ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அப்படி தான் இங்கே மீன் பண்ணுறாங்க. எஸ், இந்த வண்டியில் நமக்கு ஸ்விட்சபிள் ABS கொடுத்துருக்காங்க. ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம் வேணும்னா. நம்ம இந்த ஸ்விட்சபிள் ABSல நமக்கு வந்து இந்த ஆஃப் ரோட் பட்டனில் ஐ பட்டனை ஹோல்டு பண்ணி அப்புறம் வந்து ஆன் ஆஃப் அப்படின்ற அந்த ஒரு இதில் காட்டுறப்போ நம்ம திரும்ப ஆன் வரப்போ அது திரும்ப ஹை பட்டனை ஹோல்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கம்ப்ளீட்டாக ஆஃப் ஆகிடும். இல்லைனா வந்து நம்ம திரும்ப கூட அதே மாதிரி நம்ம சேம் ப்ரொசீஜர் மெயின்டைன் பண்ணி நம்ம ஆன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த செட் என்ன நமக்கு காட்டுது அப்படின்னா, நமக்கு வந்து இங்கே டைமோ இல்லை நம்ம வந்து வண்டியோட மெட்ரிக் யூனிட்ஸ் கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர்லேருந்து மைல்ஸ் பர் ஹவர் அப்படி வேணுன்னா கூட நம்ம மாற்றிக்கிறதுக்கு இந்த செட் பட்டன் நம்ம எப்படி ட்ராக்ஷன் கண்ட்ரோலில் இது பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ரொம்ப சிம்பிளான ரொம்ப காம்ப்ளிகேட்டட் இல்லாத ஒரு சிஸ்டமாக தான் Triumph இன்னும் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்ல ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா இந்த TFT display அப்படின்ற ஒரு ஃப்ரென்சிக்குள்ளே போகாமல் சிம்பிளாக கிளாசிக்காக மினிமலாக மெயின்டைன் பண்ணது Triumph ஒரு ஸ்மார்ட்டான மூவ்னே நம்ம சொல்லலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது Triumph Scrambler 400 XC பெரிய சேஞ்சஸ் இல்லாத மாதிரி தான் நமக்கு தெரியுது. பட் இந்த சேஞ்சஸ் எல்லாமே வேல்யூபிளாகவே இருக்குன்றது தான் என்னோடய ஒப்பீனியன் ஆக்சுவலாக. ஏன்னா இந்த ஸ்போக் வீல்ஸாக இருக்கட்டும், ஆஃப் ரோடில் இதோட பிஹேவியர் கொஞ்சம் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிருக்கு எக்ஸை கம்பேர் பண்ணையில். சரி, ஒரு பக்கமும் ஒரு ஆங்கிள்னு பார்க்குறப்போ வண்டி வந்து இந்த எல்லோ கலரில் பார்க்க செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. இந்த கலர் தான் எடுக்கணும்னு நீங்களே யோசிப்பீங்க இன்கேஸ் நேரில் பார்த்தீங்கன்னா. ஓகே, நெவர்தலெஸ் நம்ம போய் இப்போது ரைடு ரிவ்யூ ஸ்டார்ட் பண்ணலாம். வண்டி வந்து ஒரு சரியலான பிக்கப் கொடுக்கும். இப்போது வந்து ஸ்டார்ட் பண்ணி லான்ச் கொடுத்து பார்க்குறேன் நான். எக்ஸாஸ்ட் நோட்டே சூப்பராக இருக்குது. 3 2 1. வண்டி வந்து எஃபர்ட்லெஸ்ஸாக பிக் இதாகுதுங்க, செம்ம எஃபர்ட்லெஸ்ஸாக லைக் கம்ஃபர்டபுளாக ஸ்பீடு கொண்டு போகுது. நம்மளை எங்கேயுமே வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டில் வச்சுக்கிற ஒரு இதுலேயே இல்லை. அஃப்கோர்ஸ் 6000 வந்து ஒரு வைப்ரேஷன் தெரியுது ஃபுட் பிரேக்ஸில். நம்ம கொஞ்சம் ஹை த்ராட்டில் கொடுத்து போனோம்னா 6000 மேலே அந்த வைப்ரேஷன் வந்து கம்ப்ளீட்டாக டிசிபேட் ஆகுது. இப்போ லைட்டாக அந்த சின்ன ஒரு ஆஃப் ரோட்டில் விட்டு பார்க்குறேன் எந்த அளவுக்கு நல்லா இருக்கா என்னன்னு சொல்லிட்டு. இங்கேயும் ரோடு போட்டு வச்சிட்டாங்க. இதோ இருங்க, முன்னாடி போயிட்டு லைட்டாக ஒரு சின்ன ஆஃப் ரோட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு ஓரளவுக்கு டீசெண்டாக. அப்படியே இதில் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா அண்டிலேஷன்ஸும் எல்லா தேவையில்லாத ஹார்ஷ்னஸும் எல்லாமே நமக்கு வந்து கண்ட்ரோல்டாக இருக்குது. இந்த ஒரு சின்ன பள்ளத்தில் லைட்டாக விட்டு பார்க்கலாம். வண்டி கம்போஸ்டாக இருக்குது. அந்த சஸ்பென்ஷன் யூஎஸ்டி ஃபோக்ஸ் வந்து சூப்பராக ஒர்க் பண்ணுது. நமக்கு ரியரில் இருக்க சஸ்பென்ஷன் நல்லாவே ஒர்க் பண்ணுது. இந்த டயரோட grip வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். பட் MRF so அது கொஞ்சம் லைஃப் லாஸ்ட் ஆகணுன்றதுக்காக தான் இந்த டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் நெவர்தலெஸ் வண்டி வந்து சூப்பராக இருக்குது. இப்போ நான் ஒரு 80 ஒரு 60க்கு போயிட்டு நான் ஒரு சின்ன பிரேக் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன். வண்டி வந்து சூப்பராக பிரேக் அடிக்குது. அண்டு இப்போ வந்து திரும்ப இன்னொரு தடவை ஒரு பிரேக் டெஸ்ட் பண்ணி காட்டுறோம் ஒரு 80க்கு போயிட்டு. வண்டி சூப்பராகவே இருக்குது. நல்ல பிரேக்ஸும் கொடுத்துருக்காங்க. நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு பிரேக்ஸ்னே சொல்லலாம். ஸோ இன்னொரு தடவை ஒரு சின்ன லான்ச் கொடுத்து நம்ம டக்குன்னு 80க்கு போயிட்டு திரும்ப ஒரு பேக் டு 100 நம்ம பேக் டு 0 நம்ம பண்ணி பார்க்கலாம். ஸோ 3 2 1.
வண்டி பிரேக்ஸ் நல்லா ப்ராமிசிங்காக இருக்குது. ஸ்டாப்பிங் டிஸ்டன்ஸ் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். பட் நெவர்தலெஸ் இந்த சின்டட் பேட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன், கொடுக்கல. ஆக்சுவலாக சின்டட் பேட்ஸ் இதில் கொடுத்துருக்க வேண்டியது, அது கொடுத்துருந்தா இன்னுமே கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். ட்ரையம்ப்ல நாங்கள் வந்து ஆக்சுவலாக இந்த பர்டிகுலர் பைக் எங்களுக்கு கிடச்சதுக்கே வந்து ஒரு எம்பார்கோ மீட்டிங் மாதிரி வச்சாங்க. அதில் வந்து ட்ரையம்ப்ட்ட நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணோம், சின்டட் பேட்ஸ் கொடுத்துருந்தா இன்னுமே கொஞ்சம் பெட்டராக இருக்கும், பைக்கோட ஹேண்ட்லிங்கும் சரி பிரேக்கிங்கை பொறுத்தளவுக்கு. பட் அவங்க வந்து இந்த பிரேக்கிங் வந்து கொஞ்சம் இதில் அப்டேட் பண்ணாத காரணம் ஆஃப் ரோட்டில் இதை கொஞ்சம் ஓட்டுவோம், கொஞ்சம் டூரிங் ஸ்பெசிஃபிக்கான பைக்கு தான், மேக்ஸிமம் ரோட்ஸில் இந்த பைக் ஓட்ட போகுது, சிட்டி குவாலிட்டி கண்டிஷன்ஸ் தான் இது இருக்க போகுது அப்படின்ற மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. பட் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் இந்த அப்டேட் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் நெவர்தலெஸ் இந்த பைக் வந்து நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்ல ஒரு அப்ரைட் பொசிஷனே நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த பைக் யாருக்கு செட் ஆகும் யாருக்கு செட் ஆகாது அப்படின்ற பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸ் கண்டிப்பாக வாங்காதீங்க. கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை டாலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸ்க்கு இந்த பைக் நான் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அண்ட் செகண்ட்லி இந்த 835 mm சீட் ஹைட்டுக்கும் அந்த 190 கிலோஸ்க்கும் வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து ஃபிசிக்கலே வெல் ஃபிட்டாக இருக்கணும். ஸோ அது வந்து ஒரு முக்கியமான point to be noted. And யாருக்கு செட் ஆகும் அப்படின்ற பாயிண்ட்ல பார்த்தோம்னா எனக்கு வந்து ஒரு 400 ccலையும் சரி, இல்லை ஒரு ஸ்கிராம்ப்ளர் வந்து நான் வந்து எஸ்டி ஸ்கிராம்ப்ளர் எடுக்க விரும்பலை, இல்லைன்னா ராயல் என்ஃபீல்டு ஸ்கிராம் எடுக்க விரும்பல, எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும், எக்ஸ்ட்ரா கேஷ் கூட பேர்ன் பண்ண ரெடி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ட்ரையம்போட ஸ்கிராம்ப்ளர் 400 XC ஒரு சூப்பரான வேல்யூ ஃபார் மணியான ஒரு இதுவாக இருக்கும். இப்போது ஏற்கனவே ட்ரையம்ப் ஸ்கிராம்ப்ளர் X வாங்கியிருக்கவங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இப்போ இதில் இருக்கிற அந்த ஸ்போக் வீல்ஸை நம்ம ரெட்ரோஃபிட் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. டெக்னிக்கலி நம்ம பண்ணலாம், பட் ட்ரையம்ப் வந்து அதை ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை. அண்ட் நீங்கள் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க வந்து அந்த ட்ரையம்போட ஸ்போக்ஸ் கிட் என்ன ரேட் வருன்றது நீங்கள் டீலர்ஷிப்பில் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் யா, ஸோ இப்போ வரைக்கும் இந்த ஸ்கிராம்ப்ளர் எக்ஸியோட எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து 2.93 வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நாங்கள் ஆன் ரோட் ப்ரைஸ் வந்ததும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறோம். ஸோ அதுக்காக காத்துட்ருங்க. ஸோ மீண்டும் உங்களை அடுத்த பைக் ரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பத்மநாபன். பை.